ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான, ஹெல்த்தியான, ஆரோக்கியமான ஒரு முருங்கைக்காய் சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொத்தமல்லி விதைகளை க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதோட நம்ம கருவேப்பிலை, வெட்டி வச்ச தக்காளி பழம் அதையும் சேர்த்துக்க போகிறோம். ஊற வச்சு கழுவுன பாசிப்பருப்பை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சோம்பு ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இதோட கல்லுப்பு, தேவையான அளவுக்கு தண்ணீரையும் சேர்த்துக்கிறோம். நம்ம மீடியமான சைஸில் முருங்கைக்காவை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மூடி 3 விசில் வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெந்த முருங்கைக்காய்களை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த சூப்பை இந்த மாதிரி வடிகட்டி தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம அந்த முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சதைப்பற்றுகளை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய முருங்கைக்காய் சூப் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே.